ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Raja muthaiya mandramத்தில் இருக்கோம். இப்போ 3 நாள் வந்து எக்ஸிபிஷன் நடக்க போகுது. இது வந்து ஒன்லி கார்மெண்ட் எக்ஸிபிஷன். இந்த Raja muthaiya mandramத்தில் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட் எக்ஸ்போ வந்து நடக்குது. இங்கே வந்து கார்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 80% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதாவது 2000 ரூபா 3000 ரூபா கார்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 400 500 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இவங்க போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பிராண்டட்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகுது. ஸோ இந்த எக்ஸிபிஷன் எப்படி இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம போய் பார்ப்போம். அதாவது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமான கார்மெண்ட்ஸ் வந்து இங்கே கிடைக்கிது. நம்ம போய் பார்ப்போம் வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த எக்ஸிபிஷன் வந்து எப்படின்னா உங்களுக்கு Raja muthaiya mandramத்தில் 3 நாட்கள் நடக்குது. இது வந்து உங்களுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு, 14, 15, 16, March 14, 15, 16 இந்த 3 நாட்கள் நடக்குது.
இது வந்து கரெக்டாக எங்கே நடக்குது அப்படின்னா Raja muthaiya mandram அருகில் வந்து எக்ஸ்போ வளாகம் இருக்குது. அந்த எக்ஸ்போ வளாகத்தில் தான் இது நடக்குது.
ஸோ நம்ம உள்ளே வந்த உடனே வந்து லேடிஸ்க்கானது ஃபேன்சி தான் இருக்குது. எது எடுத்தாலும் 20 ரூபா. இது பாருங்கள், இதெல்லாம் 10 ரூபா. இந்த பக்கம் திரும்பினோம்னா எது எடுத்தாலும் 20 ரூபா. பாருங்கள், இந்த கிளிப்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே பெண்களுக்கானது. எது எடுத்தாலும் 20 ரூபா. அதுபோக இந்த பாருங்கள், நெயில் பாலிஷ் 30, ஸ்பாஞ்சு வந்து 60, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே போய் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ எல்லாமே பிராண்டட் வந்து இங்கே வந்து எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸிபிஷனில் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஆக்சுவலி ஒவ்வொரு டேபிளில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய இருக்குது, ஆனால் நிறைய இருக்குது. எல்லாமே பிராண்டட். லேடிஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த சைடு இருக்குது, ஜென்ஸு சம்மந்தப்பட்டது இன்னொரு சைடு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம லேடிஸ்து பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு பிராண்டட் 199 போட்டிருக்காங்க. பிராண்டட் சேல் ப்ரைஸ் வந்து 199. அது வந்து என்னென்னா இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லேடிஸ்து வந்து ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒன்று டைப்பு. அப்புறம் இது என்ன பாருங்கள், டாப்ஸு, அது ஒரு டாப்ஸு, இது ஒரு டாப்ஸு, இது ஒரு டாப்ஸு. ஸோ இந்த மாதிரி டாப்ஸ் இங்கே நிறைய இருக்குது. இதெல்லாம் 199, ஒரு பீஸ் வந்து 199 சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது போவோம் வாங்க. ஸோ அடுத்தது இதுவும் டாப்ஸு தான். இங்கே பாருங்கள், இது வந்து 200 போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கேர்ள்ஸுக்கானது. அதாவது 15 வயசு 18 வயசு அந்த மாதிரி சின்ன பெண்களுக்கு. எல்லாமே மாடர்னாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு எல்லாம் ஃபேன்சியாகவும் இருக்குது, குழந்தைகளுக்கானதும் இருக்குது. ஸோ எந்த பீஸ் எடுத்தாலும் வந்து 200 ரூபா இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து 200க்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஷர்ட்டு, கேர்ள்ஸு ஷர்ட்டு 200. ஸோ இதில் வந்து நிறைய வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குது. ரவுண்ட் நெக்கும் இருக்குது, காலர் வச்சதும் இருக்குது. பாருங்கள், பிங்க்கு ஃப்ளவர்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாமே வந்து ஜஸ்ட்டு 200 தான். சரிங்களா? இது குழந்தைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 400 ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த 400 ருபீஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து டாப்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதாவது சைஸ் வந்து வேரியஸ் சைஸ் இருக்குது. பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது வந்து 400. இங்கே நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பேண்ட்டு பழசோ மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து 400. இது வந்து 300 ருபீஸ் போட்டிருக்காங்க. பெண்களுக்கான ட்ரௌசர்ஸ், ஜீன்ஸ் ட்ரௌசர்ஸ். ஸோ அதுவும் இங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊரில் போடுவாங்களா தெரியாது, பட் வந்து இங்கே இருக்குது எல்லாமே. ஸோ இந்த டைப்பான ஜீன்ஸ் வந்து இங்கே இருக்குது. இது வந்து 300 போட்டிருக்காங்க. இது பாருங்கள், 299 தான் போட்டிருக்காங்க. அதாவது ஹூடி டைப்பு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஹூடி டைப்பு பேக்கெட் இருக்குது பாருங்கள். இதுவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு 299 தான் போட்டிருக்காங்க. Sweater type just 299. Okay, இது பாருங்கள், ஜஸ்ட்டு 400 தான். ஓவர் கோட்டு, குளிருக்கு ஓவர் கோட் போட்டுக்கிறது அந்த மாதிரியான, பட் லேடிஸ் இது. சரிங்களா? பாருங்கள், கொடைக்கானலில் அப்படி இப்படி போகிறீங்க, இல்லை மழை இங்கே அதிகமாக இருக்குது, குளிர் இருக்குது அப்படின்னா ஓவர் கோட் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே ஜஸ்ட் வந்து 400 தான். பாருங்கள், இந்த மாதிரி டைப்பில் இருக்குது எல்லாமே. இது பாருங்கள், 400. இது வந்து பேண்ட்டு பாருங்கள், ஹெவி காட்டனாக இருக்குது. கொஞ்சம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது இது குளிருக்காக அந்த மாதிரி பேண்ட்டு. இது வந்து 400 போட்டிருக்காங்க. சைஸ் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது, எல்லா சைஸும் கலந்துருக்கு. இது வந்து 299 போட்டிருக்காங்க. இதில் என்னன்னு பார்ப்போம். இது என்னன்னு பார்ப்போம். 299. ஓகே. ஸோ இந்த மாதிரி ஸ்கர்ட்டு, பாட்டம், பேண்ட் பாட்டம் எல்லாமே இருக்கும் போல. ஸ்கர்ட்டா இல்லை பேண்ட்டா? பலாசோ. இதில் ஸ்கர்ட் தான். ஸ்கர்ட்ஸ் இதெல்லாமே ஸ்கர்ட்ஸு. வேரியஸ் கிளாத் இருக்குது. ஒவ்வொரு கிளாத்தும் ஒரு மாதிரி இருக்குது. காட்டனும் இருக்குது, நைலானும் இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இது வந்து எவ்வளோன்னா ஜஸ்ட்டு 299 போட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு 300 ரூவா தான் அது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பு பாருங்கள். அதாவது ஜீன்ஸு டைப்பில் வருது, பட்டு சின்ன சின்ன ட்ரௌசர் டைப்பு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அதே தான் இங்கேயும் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து 300 ரூவா. இங்கே என்ன இருக்குது? இது உள்ளன் ஸ்வெட்டர் டைப் தான். இது வந்து 300 போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். பட் வந்து நிறைய இருக்கும் போல இருக்குது, 2-3 டேபிளில் இருக்குது. ஓகே, அடுத்தது பார்ப்போம். இது வந்து இது பாருங்கள், சின்ன குழந்தைகளுக்கு, சின்ன பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி சின்ன சைஸில் அதே தான் உங்களுக்கு ஓவர் கோட்டு, உள்ளன், குளிர்காலத்துக்காக. ஓகேங்களா? ஸோ அது போக வந்து இந்த சப்பல்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. குழந்தைகளுக்கான சப்பல்ஸ் வந்து 100 ருபீஸு. பிராண்டட் சப்பல்ஸு என்னது இது பெரியவங்களுக்கு வந்து 200 ரூவா. ஸோ அந்த டைப்பும் இருக்குது. கேப்ஸும் இருக்குது. கேப்ஸ் எல்லாமே சம்மர் கேப்ஸ் வந்து 100 ருபீஸ். ஓகே, ஸோ இது என்னது பிராண்டட் 300 ரூவா போட்டிருக்காங்க. இது என்னது பார்ப்போம். இதை எடுங்க பஸ், இது என்னன்னு பார்ப்போம். பெட்டிக்கோட் மாதிரி இருக்குது. ஸோ இதுதானா pant, palazzo type, churidar type pants எல்லாமே பேண்ட்டு தானா? இது எல்லாமே பேண்ட்டு. ஓகேங்களா? இது எல்லாமே பேண்ட்டு. இது 300 ருபீஸு. ஓகே, ஸோ இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 1500 to 2000 அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து 399 தான். இதுதான் நம்ம ஆக்சுவலாக பார்க்க வந்ததே நினைக்கிறேன். பாருங்கள், டாப்ஸு. ஓகேயா, குர்த்திஸ். குர்த்திஸ் வந்து உங்களுக்கு இது ஜஸ்ட்டு 399 தான். சூப்பராக இருக்குது கிளாத்து, பிராண்டட் அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய டாப்ஸ் இருக்குது பெரிய பொண்ணுங்களுக்கு, பெரியவங்களுக்கு. ஓகே, இதை எடுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது இது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு 399. ஸோ இந்த மாதிரி டாப்ஸ் இருக்குது. இதில் இன்னும் 2-3 பார்ப்போம். நம்ம வந்ததுலேயே கொஞ்சம் வந்து தெளிவாக இருக்கிறது இதுதான். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது போடுங்க, இது போடுங்க, இது எப்படின்னு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள், அம்ப்ரல்லா மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த டாப்ஸு. இந்த மாதிரி பிராண்டட் டாப்ஸ் எல்லாம் ஜஸ்ட்டு வந்து 300, 399, 399 போட்டிருக்காங்க. இது வந்து ஷார்ட்ஸ் இருக்குது, ஷார்ட் குர்த்திஸ். இது பாருங்கள் என்னென்னு இதை நம்ம பார்த்துட்டோம். இது பாருங்கள், இதை எடுங்க. சின்னது, இது சின்னதாக பெருசாக? இதுவும் பெருசு தானா? லாங் தான் அதுவும். பாருங்கள், டாப்ஸ் நல்லா அழகாக இருக்குது, டிசைன்ஸு பிராண்டட்து நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து 399. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இதெல்லாம் நிறைய இருக்குது. பிரிண்டட் இருக்குது, இதெல்லாம் பிரிண்டடு. இது பாருங்கள், பிரிண்டட்லாம் அட்டகாசமாக இருக்குது. பிராண்டட் டாப்ஸ் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், பிரிண்டட் கம்ப்ளைண்ட் ரெண்டுமே இருக்குது. இது என்ன பிராண்டு பாருங்கள், நீங்கள் பார்த்துக்குங்க.
ஓகேங்களா? சிருஷ்டி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட்டு 399 தான். இங்கே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது இங்கே. ஸோ இந்த டாப்ஸ் பாருங்கள். இது வந்து ஜஸ்ட்டு இது வந்து பாருங்கள், பிராண்டட் தான். 400 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 400 ருபீஸ் சூப்பராக இருக்குது இதுவும். ஓகே, இது காட்டுங்க பாஸ். இது கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது இந்த டாப்ஸு பாருங்கள். டாப்ஸ் வந்து ஃபேன்சியாக இருக்குது, சூப்பர். ஓகே, ஸோ இது ஒரு டாப்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் டாப்ஸ் வந்து இங்கே இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 400 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஆர்வமாக ரொம்ப பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து காலையிலே வந்து நம்ம எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்துட்டோம். ஸோ இப்போவே வந்து இவ்வளோ க்ரௌட் இருக்குது. போக போக இன்னும் நிறைய க்ரௌட் வரும் அப்படின்னு தெரியுது. ஈவினிங் டைம்லாம் இங்கே நிற்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பாருங்கள், லேடிஸ் ஜீன்ஸு. லேடிஸ் ஜீன்ஸ் வந்து 499 தான். 2000 ரூபாய்க்குள்ளே இருக்கிற இந்த ஜீன்ஸ் எல்லாமே, பிராண்டட் ஜீன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து 499 ரூபா, 500 ரூபா தான். பாருங்கள், இந்த ஜீன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து பாருங்கள், இது வந்து 300 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இது வந்து சின்ன பசங்களுக்கு சின்ன ஜீன்ஸு. ஸோ அதுவும் ஒரு செட்டு இருக்குது. அடுத்து பாருங்கள், 400 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சாரீஸ் போட்டிருக்காங்க. சாரீஸு இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸு, ஃபேன்சி சாரீஸு இங்கே பாருங்கள். எல்லாம் அதாவது ஆல் டைப் ஆஃப் மெட்டீரியல் வந்து ஒரு டைப்பில் நிறைய டைப் இருக்குது. சாரீஸ் காட்டன் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபேன்சி இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது, எல்லாமே கலந்து இருக்குது ஃபேன்சி சாரீஸு. இது வந்து உங்களுக்கு 400 போட்டிருக்காங்க. ஸோ அதே போல் இங்கே வந்து பாருங்கள், 3 பீஸ் 200 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து என்னென்னா குழந்தைகளுக்கானது எல்லாமே என்ன பிராண்டட் அப்படின்ட்டு இருக்காங்க. ப்ரீஃப்ஸு சின்ன பசங்களுக்கு மீடியம் சைஸு, குழந்தைகளுக்கான இந்த பேண்ட்ஸு, இது எல்லாமே வந்து இது வந்து 150 ரூபா. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குது. 150, 250 இது எல்லா ரேஞ்சிலையுமே குழந்தைகளுக்கானது. அதுக்கப்புறம் வந்து மீடியம் சைஸ் உள்ளது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இப்போ நம்ம மென்ஸ்து பார்ப்போம். மென்ஸ்து வந்து பாருங்கள், பீட்டர் இங்கிலாண்டு ஷூஸ் வந்து 900 போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா 4000, 5000 இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாமே வந்து பீட்டர் இங்கிலாந்து, அதுக்கப்புறம் பூமா. ஸோ இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கம்மி ரேட்டில் போட்டிருக்காங்க இங்கே.
எல்லாமே வந்து உங்களுக்கு 900 தான். எது எடுத்தாலும் 900. இது ஒரு சைடு வந்து 1400 போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து வேரியஸ் சைஸில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஜென்ஸுக்கானது பார்க்க போகிறோம். ஜென்ஸுக்கானது என்னென்ன இருக்குது அப்படின்னா pant, shirts, jeans, lycra pant, cotton pant, இது எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க ப்ரைஸ் டேக்கோட. இது பாருங்கள், 1200. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 3000க்குள்ளே வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் இங்கே வந்து 1200 sale price. Lycra pants, lycra பேண்ட்ஸும் இருக்குது, காட்டன் பேண்ட்ஸும் இருக்குது. எல்லா டைப்பும் இங்கே ஒரு செட்டு வச்சுருக்காங்க. அது போக வந்து இங்கேயும் ஒரு செட் இருக்குது ஜீன்ஸ் டைப்பில். இதுவும் காட்டன் பேண்ட்ஸ் தான் நினைக்கிறேன். ஜீன்ஸ் டைப் காட்டன் பேண்ட்ஸு, சரிங்களா? ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து 900 தான், 900 போட்டிருக்காங்க. அது போக பாருங்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி டைப் இது வந்து 800. அப்புறம் வந்து ஜெர்கின் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளோன்னா 1000 ரூபா தான். ஜெர்கின் வந்து 1000 ரூபா. ஸோ இங்கே வந்து இருக்குது ஜெர்கின்னு. இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட் 1000 ரூபா தான். அப்புறம் வந்து பிராண்டட் ஷர்ட்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. சேல் ப்ரைஸ் வந்து 999, ஓகேங்களா? ஸோ 2500 3500. பாருங்கள், பிராண்ட்லாம் என்னென்ன பிராண்ட்னு போட்டிருக்காங்க. ஷர்ட் பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது. பிராண்டட் ஷர்ட் தான், பட் வந்து 999. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது, இங்கே பாருங்கள். ஸோ இது ஒரு ஷர்ட்டு, இது ஒரு ஷர்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷர்ட்ஸ் இங்கே இருக்குது, நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆமாச்சா. அப்புறம் இந்த மாதிரி ஜீன்ஸு, ஜென்ஸுக்கான ஜீன்ஸ் இதெல்லாம் 1350, 1350 ஜென்ஸுக்கான ஜீன்ஸ் இங்கே இருக்குது. எல்லா சைஸும் இருக்குது. ஸோ ஜீன்ஸுக்கானது வந்து இங்கே ஃபுல்லாக இங்கே ஃபுல் ட்ராக் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து வந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஜீன்ஸ் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமே ஜீன்ஸ் தான். ஸோ உங்களுடைய சைஸு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச பிராண்டு இதெல்லாமே செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பிராண்டட் காலர் டிஷர்ட்ஸு இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து 450 போட்டிருக்காங்க. நிறைய டிஷர்ட்ஸ் இருக்குது வித்தியாசமாக. 450 நிறைய பேர் எடுத்து பார்த்துருக்காங்க. நிறைய டிஷர்ட்ஸ் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இது 450 தான் பிராண்டட் டிஷர்ட்ஸு. ஸோ இதுவும் அதே போல் தான் 450. இங்கே வந்து collar T-shirt but with letters இந்த மாதிரி இது நிறையா இது இருக்குது. எல்லாமே எசென்சியல்ஸ்னு போட்டிருக்கு, ஒரே டெக்ஸ்ட் தான் இருக்குது. அப்புறம் ரவுண்ட் நெக் இருக்குது, 450.
ஸோ அதே போல் பெர்முடாஸு, 3/4 ஷார்ட்ஸு எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. 699, 649, 450 இந்த மாதிரி காஸ்ட்டில் இருக்குது. ஸோ லேடிஸ் இது ஜெர்க்கின் பார்த்தோம். இங்கே வந்து ஜென்ஸ் இது ஜெர்க்கினும் இருக்குது. இது வந்து டபுள் பாக்கெட்டு, உள்ளன் டைப்பு, அதுக்கப்புறம் வந்து ஜெர்க்கின் டைப்பு. ஸோ எல்லாமே இங்கே இருக்குது ஜென்ஸுக்கானது. இதெல்லாம் 799 போட்டிருக்காங்க. ஷர்ட்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு 399 போட்டிருக்காங்க, 399. பாருங்கள், ஷர்ட்ஸு, ஜீன்ஸு டைப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஷர்ட்ஸு நல்லா இருக்குது. காட்டன் டைப்பு, சைனீஸ் காலர், எல்லா டைப்பும் இருக்குது. இது வந்து 399 போட்டிருக்காங்க. அப்புறம் கேஷுவல் பேண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, 699. ஓகேங்களா? கேஷுவல் பேண்ட்ஸ் இருக்குது, checked, normal, plain, jeans type எல்லாமே இருக்குது. இங்கே வெஸ்டர்ன், அதாவது அந்த ப்ரீஃப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து என்னென்னா உங்களுக்கு எம்ஆர்பி உங்களுக்கு 400, 500 உள்ளது எல்லாமே ஜஸ்ட் 179 போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாமே வந்து வெஸ்ட் ப்ரீஃப்ஸு. அப்புறம் இங்கே வந்து டிஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது நிறைய. அந்த அதாவது ஸ்போர்ட் டிஷர்ட்ஸ் இதெல்லாமே வந்து 200 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து காட்டன் ஷர்ட்ஸ் இங்கே பார்க்குறோம். எம்ஆர்பி வந்து உங்களுக்கு இவ்வளோ போட்டு 1500, 2000 போட்டிருக்காங்க. ஜான் மில்லர், பேர், அப்புறம் டிகாட் இந்த மாதிரி. இது வந்து சேல் ப்ரைஸ் வந்து 599 போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டிஷர்ட்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். அதாவது சாரி, ஷர்ட்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள். இது வந்து பாருங்கள், உங்களுக்கு பிராண்டட் ஷர்ட்ஸு 599. இதுதான் இன்னும் யாரும் டச் பண்ணவே இல்லை. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் மடித்து வச்சுருக்காங்க. ஆமாம், ஆனால் எல்லாம் பிராண்டட் ஷர்ட்ஸு உங்களுக்கு வந்து 600 ருபீஸு. ஸோ இதையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது காட்டன் ஷர்ட்ஸு. ஸோ லேடிஸோட ஃபேன்சி சப்பல்ஸ் இதெல்லாமே வந்து 450 இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. 450 ரூபாய்க்கு பிராண்டட் அப்படின்னு சொல்கிறாங்க. 300 ருபீஸ்க்கும் இருக்குது. 450, 300 ரெண்டு ரேட்டில் இருக்குது.